கர்த்தருக்கு சுவிசேஷம் சொன்னால் நம்மளை எப்படி வச்சுன்னு இருப்பார், சுவிசேஷம் நம்ம எப்படி சொல்லணும் யாருக்கும் பயப்படாமல்.
First, uh, how to tell the gospel. If we tell the gospel, how God keeps us, how to tell, tell boldly.
அதனால் நம்ம ஒரு சின்ன ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன்.
I tell you small, small verses.
அந்த கண்ணாடி
ஏமாத்து ஏமாத்து கண்ணாடி எடுத்துக்கிடுவாங்க அங்கிள்.
முதல்ல என்னுடைய சாட்சியை சொல்கிறேன் நான்.
First, I tell my testimony.
Box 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 white box white box.
என்னுடைய சாட்சி சொல்கிறேன் நான். நாங்கள் பக்கா இந்து குடும்பம்,
I am I am from perfect Hindu family.
பர்ஃபெக்டாக ஒரிஜினல் இந்து குடும்பம். அதாவது மூன்று நாள் சொல்லுவோம் வெங்கடேஷ் பெருமாள் அந்த சாமி கும்பிட்ற குடும்பம் நாங்கள்.
கண்ணாடி மட்டும் எடுத்துக்கிடு. அது
I am uh, we are worshipping the Venkatesh Perumal God.
அங்கே மேலே இருக்க பாரு, white கண்ணாடி
நாங்கள் நாங்கள் ஒரு ஃபேமிலி, கிட்டத்தட்ட எங்கள் ஃபேமிலியில் பத்து பேர், டென் பிரதர்ஸ் மொத்தம்.
இருக்காப்பா? ஒயிட் ஒயிட்யா?
என் கூட பிறந்தவங்க பத்து பேர், அப்பா அம்மா ரெண்டு பேர், பன்னெண்டு பேர் மொத்தம்.
In our family, ten brothers we are.
சரி இதை கொடு.
Total twelve members including parents.
இது எங்கே போட்டது தெரியலையே.
நல்ல என்னதான் கர்த்தர் ரட்சிக்கப்பட வச்சாரு.
அங்கிள்
First is God, I, the one who salvated
என்னதான் காட்டுங்க
இல்லை.
is me only in my family.
என்னதான் சொல்றாரு, என் மூலமா என்னோட கூட இருக்கிற சகோதரர், என்னோட அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா எல்லா பசங்களையும் கொண்டு வந்து எல்லாரும் ரட்சிக்கப்பட
இதோ இதோ ஈமத் ஈமத்.
Through me, every every brother and my uncle, auntie, everyone got salvated.
கம்ப்ளீட்டாக எல்லாரையும் கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் ரட்சிக்கப்பட வச்சாங்க.
Through me, I salvated everyone in the family and they are near to God.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் இருக்கும்.
Today in our family, total eighty members are there.
Eighty மெம்பர்ஸும் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கின்னு அவருக்கு நாங்கள் எல்லாம் இந்த சுவிசேஷம் மூலியம் நாங்கள் தெரிஞ்சோம்.
eighty members are there and eighty members are doing the gospel, sharing the gospel.
நான் வந்து ரட்சிக்கப்பட்டு முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
I got salvated before thirty years.
முப்பது வருஷமாக எனக்கு ஆண்டு கொடுத்தேன்னாக்கா இந்த மாதிரி சுவிசேஷம் சொல்ல வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, அவனுக்கு அந்த கொஞ்சம் பணம், இந்த வண்டி காசு இது எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் என்ன பண்ணுவேன், அனுப்புவேன்.
thirty years I am, and uh, where whoever my service is to, whoever comes like this small, small place, I will I will give the money or food or small, small amount to send them and encourage them.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமாக அந்த வேலையை நான் பண்ணிட்டு இருந்தேன்.
And this twenty-five years I am doing that.
இப்போ இங்கே வந்து ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
And after coming years, this place, total seven years has been done.
இந்த ஏழு வருஷம், அந்த இருபத்தஞ்சி வருஷத்துலேயே ஒரு நாள் நான் பைபிள் படிச்சதில்லை,
In the twenty-five years, I never studied this Bible.
ஒரு நாள் கூட படிக்கல. இங்கே வந்த இந்த ஏழு வருஷத்தில் ஒரு நாலு வருஷம் தொடர்ந்து இந்த பைபிளை நான் படிக்க ஆரம்பித்தேன்.
After coming here seven years and four years I studied this Bible.
ஆனால் பைபிளில் நிறைய பேர்கிட்ட மெசேஜ்லாம் கேட்டு அதெல்லாம் என்னுடைய மைண்டில் நான் வச்சுக்குவேன்.
Um, but in Bible I heard many messages and I got in and I stored in my mind.
அதுக்கப்புறம் இந்த பைபிளை நான் படிக்கும்போது கர்த்தர்கிட்ட நான் சொன்னேன், ஆண்டவரே, நான் எனக்கு வந்து வயசு வந்து அறுபது வயசு ஆயிடுச்சு.
Now my age is sixty, and I, to- I tell to God wherever I am reading this Bible,
ஆ நான் ஆண்டவர் சொன்னேன், ஆண்டவர் சொன்ன அறுபது வயசு ஆயிடுச்சு ஆண்டவரே, நான் உங்களை மாதிரி பைபிள் கிளாஸ் நான் போக முடியாது, எனக்கே நான் வீட்டிலே இருந்து இதை நான் படிக்க போகிறேன், இது உள்ள இருக்கிற ரகசியத்தெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவர் சொல்லிட்டு நான் என் கையை வச்சு ஜெபம் வந்து படிக்க ஆரம்பித்தேன்.
and I am now sixteen years, I am not like you because I will not go to the Bible college or anything. So I pray to God, God, I am here and I am study, I am going to study Bible. Tell me all the secrets.
கையை வச்சு நான் ஜெபம் பண்ணும்போது இதில் இருக்கிற ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் தான் கர்த்தர் உள்ள இருக்கிற ரகசியங்கள் எல்லாத்தையும் எனக்கு இந்த நாலு வருஷத்துல எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதற்காக என் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.
May I keep my hands on the Bible, then I pray to God until this four years, before the four years, God spoke to me, spoke to me everything from Genesis to Revelation.
இதை பண்ணிங்கன்னா இப்போ சுவிசேஷம் ஊழியம் நானே கூட இறங்கி சென்னையிலேருந்து ஒவ்வொரு நிறைய பாசங்கள் பார்க்குறோம். வந்து எல்லாரையும் கொண்டு வந்து நானும் இப்போ ஒவ்வொரு கிராமம் போட்டு டாக்ஸ் கொடுத்து எல்லாருக்கும் சுவிசேஷம் நல்லா டான்ஸ் நடனம் கிடனம் ஆடி எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிச்சு அதில் ஐயாவும் ஒரு பங்கு இல்லை. அப்புறம் என் கூட வர ஒவ்வொரு மாதமும் உங்களை எங்கள் கூட வர ஃபுல்லாக இங்கே இருக்கிற எல்லா கிராமத்துலையும் நான் பண்ணிட்டு வந்தேன். இன்னும் உங்கள் ஊர் கிராமம் தான் வரல, நீங்கள் அட்ரஸ் பற்றினா அங்கேயே வந்து
If you give your address, I will also come to this place because my ministry is that only. Because and pastor also one of the member in that. We used to go and dance and preach the word and everything
ஆ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு வந்தோம்.
through all the areas.
அதனால் நான் பண்ணுறதுக்கு இப்போ நீங்களும் உங்களை கர்த்தர் உங்களை உங்கள் மூலியமா அந்த சுவிசேஷ ஊழியத்தை நாங்கள் அடிக்கடி ஜெபம் பண்ணுறதுக்கு ஒன்று என்னன்னாக்கா அந்த ஒரு அநேக வாலிப பசங்களை இந்த மாதிரி ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்கு ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பண்ணுற ஜெபம். அந்த ஜெபம் நான் என்னைக்கு என் கண்ணில் பார்ப்பேன்னு தெரியல ஆண்டவரே, வாலிப பசங்க எழுப்பி வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன்.
Because I prayed, used, I used to pray, Lord, please, Lord, raise the grace of the youth. But uh, God shown you as a members, you also coming.
இன்னைக்கு உங்கள் மூலியமா என் கண்ணில் பார்க்க வச்சிட்டாரு. இந்த மாதிரி ஆண்டவர் உங்களாம் எழுப்பி
Today, God, through you, through us, God showing him that the, our, our he, every prayer is answered.
அதனால் உங்களை வந்திருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் உங்களை நல்ல ஒரு அபரிவிதமாக உங்களை ஆசீர்வதிப்பார், பாதுகாத்து ஆசீர்வதிப்பார்.
God is going to God is going to bless you and protect you and everything.
Amen.
சரி, ஒரு சின்ன ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு நான் காமிச்சு தரேன். நீங்கள் எங்கே போய் எங்கே போனாலும் அதான் ஒரு தைரியமாக நான் பண்ணுங்க, அந்த வேலையை பண்ணுங்க.
I tell you five words.
கர்த்தர் உங்களை ஒவ்வொருத்தரும் சரிங்களா?
Wherever you go, be courage and go. Use these five words.
ஐயா நீங்கள் படிங்க ஐயா.
என்ன படிக்கிறீங்க?
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசி.
Isaiah forty-nine.
Forty nine, நாற்பத்தொன்பதாவது.
ஆமா ஐயா,
forty-nine. Isaiah forty-nine.
நாற்பத்தி ஒன்பது
Isaiah forty-nine.
நாற்பது ஒன்பது ஐயா, நாற்பது ஒன்பது,
நாற்பது ஒன்பதா?
forty verse nine.
forty nine.
சீயோன் என்னும் சுவிசேஷ சுவிசேஷகியே,
சீயோன் என்னும் சுவிசேஷகியே.
நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு.
நீங்களாம் யாரு ஐயா? இருங்க ஐயா, ஐயா ஒண்ணு போகலாம். நீங்களாம் வந்துக்கிறவங்களா யாரு?
Who are who, who you are?
சுவிசேஷகர். ஓகேவா? அதான் இங்கே ஏசாயா சொல்றாரு தீர்க்கதரிசனம்.
Evangelist.
ஆ இவாஞ்சலிஸ்ட்.
Evangelist.
ஓகேவா? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, சீயோன் என்னும்
சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு.
ஆ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. ஆ படிங்க ஐயா.
Go to the higher mountain.
எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர் உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிடு.
ஆ ம் ஆ
யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு.
ம் ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அதேமா நம்ம வெளியே ஏசாயா தீர்க்கதரிசி பயம் இல்லாம சொல்றாருனாக்கா, எங்க ஒன்னாலும் இந்த உலகத்துல என்ன மலை மேல ஒன்னாலும் ஏறு, இந்த உலகம் ஃபுல்லா எங்க ஒன்னாலும் சுத்தி, அவன் உலக்க ஜாஸ்தியா சுத்தி என்ன பண்ண, இதோ என்னுடைய தேவன்.
And wherever we go to the higher mountains or wherever you go, and go and shout and uh, to the this is my God.
என்ன சொல்ற?
You tell.
அதனால நீங்க போற இடத்துல எல்லாத்துலயும் பயப்படாம என்ன பண்ணணும் சொல்லுங்க.
Wherever you go without fear, you tell.
இல்ல ஒன்னாச்சா?
Hmm.
அப்படியே ஏசாயா அறுபத்தொன்னு படிங்க. அறுபத்தொன்னுல ஒன்னு ரெண்டு படிங்க. ஒன்னா sixty one.
Isaiah sixty, one, two, six.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
ம்
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஐயா அறுபத்தி ஒன்று தானே?
அறுபத்தி ஒன்னு ஒன்னு
அறுபத்தி ஒன்று அறுபத்தி
அறுபதா
அறுபத்தி ஒன்று ஐயா.
ஒன்று அறுபத்தி ஒன்று
அறுபத்தி ஒன்னு ஒன்னு.
ஆமா, அறுபத்தி ஒன்று ஒன்று.
கர்த்தரா கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
சிக்ஸ்டி ஒன் ஒன்.
ம்
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆ இங்க இதை நீங்களே சொல்லலாம் இதை. ஆ படிங்க ஐயா, ஃபர்ஸ்ட் படிங்க.
ஆ
ஆஹ்
கர்த்தராகிய படிங்க.
கர்த்தராகிய தேவனுடைய
கர்த்தராகிய தேவனுடைய
ஆ
ஆவியானவர்
ஆவியானவர்
ஆ
என் மேல் இருக்கிறார்.
என்மேல் இருக்கிறார்.
என்மேல் இருக்கிறார்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆ அறிவிக்க பண்ணினார்.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கும் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டு அவிழ்க்குதலையும் கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும்.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஓகே. இந்த ரெண்டு வருஷத்துல இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்களை இங்கே அனுப்பிச்சிக்கிறாரு. உங்க ஊர்ல இருந்து இங்க அனுப்பிச்சிக்கிறாரு.
According to according to two this
நீங்க எந்தெந்த தேசத்துல இருக்கிறீங்களோ அந்தந்த தேசத்துல இருந்து இங்க அனுப்பிச்சிக்கிறாரு.
according to two
இந்த வசனத்தின்படி ரெண்டு வருஷத்துக்கு உங்களை அனுப்பிச்சிட்டாரு. இப்போ சொல்லுங்க,
according to two according to these two words, God has sent us from our countries, our state to this place.
என்ன உங்களை அனுப்பிச்சிட்டாரா? இப்போ நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த வருஷத்துல வாசிக்கலாம்.
Next verse.
இருங்க இருங்க இருங்க.
பொறுமையா எடு.
ஏசாயால தான் இருந்துச்சு.
ஏசாயா நாற்பது.
எதில் எடுத்து இதில் பாரு,
ஏசாயா நாற்பது
ஆ நாற்பது வச்சுக்கோ.
இதில் இங்கே எழுதி வச்சிங்களே
இல்லை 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 ஆ அதான்.
இல்லை, அது இல்லை, அது இல்லை.
நாற்பது ஒம்பதுன்னு நினைக்கிறேன்.
நாற்பது நாற்பது
நாற்பது ஒம்பது
ஆமா, நாற்பது ஒன்பது தான்.
சார் இருக்கு, எடுக்க முடியல.
நாற்பது ஒம்பது.
அவரு அந்த பேப்பர்.
இதோ இதில் எழுதிருக்கிறார் பாரு, இதை பாருங்க.
ஆ ஓகே ஓகே.
இவ்வளோ நேரம் எழுதிருந்தாரு.
ஆ, அதை
ஆ ஓகே ஐயா. ஏசாயா ஒன்று ஆறாம் வசனத்தை படிங்க ஐயா.
ஏசாயா
ஏசாயா
அதான் அந்த அதே அறுபத்தி ரெண்டு ஆறு ஆறு
அறுபத்தி ஒன்று ஆறு.
அறுபத்தி ஒண்ணுல ஆறு.
ஆறு படிங்க.
நீங்களோ கர்த்தரின் ஆசாரியன் என்று சொல்லப்படுவீர்கள், கர்த்தருடைய ஆசாரியன் என்று சொல்லப்படுவீர்கள்.
ஆ ஆ நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுவீர்கள்.
உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் என்பார்கள்.
You are God's servant.
ஆ
நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள்.
ம் பாராட்டுவீர்கள்.
உங்கள் ஓ
ஆ போதையா போதையா. இது ஆறு தானே படிச்சீங்க, அவ்வளோதான்.
யார்தான்
இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிற ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரோ, நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள்.
Mm.
இப்போ நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? இப்போ எல்லாம் பாஸ்டராகி வந்துட்டீங்க.
Mm.
அப்போ அதுக்கு தான் தமிழ் என்ன செய்வாங்க, ஆசாரியர்கள் அப்படின்னு.
We are pastors now, he is telling.
இல்லை, நீங்கள் எல்லாம் ஒரு பாஸ்டரும் உங்க நல்லா நீங்கள் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் அபிஷாரி உங்களை.
God sent us as the pastors.
ஆமாம், அபிஷாரி இல்லையா?
Mm.
ஆ அதுக்கு அடுத்த வருஷம் எனக்கு பாருங்க ஏழு.
ஏழு
Isaiah
ஆ ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு படிங்க ஐயா.
ஐம்பத்தி ரெண்டு ஏழு.
Isaiah fifty-two seven.
ஆ இதெல்லாம் குறிச்சு வச்சுங்க, நீங்கள் வீட்டில் கூட போய் படிங்க.
சமாதானத்தை கூறி
fifty-two seven.
ஆ
fifty-two seven.
Fifty two seven சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகா இருக்கின்றன.
ஆ சமாதானத்தை கூறி ஆ ஆ பண்ணுகிறார் என்று சொல்லுகிற ஆ ஆமென். எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Amen.
அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, நீங்க வந்துக்கிற உங்களை ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய பாதம்லாம் எங்க இருக்கு தெரியுமா?
மலையின் மேல் இருக்கிற அழகா இருக்கின்றது.
மலையின் மேல அவ்வளவு அழகா இருக்கலாம். வந்துக்கிற உங்க ஒவ்வொருவருடைய பாதங்கள் மலையின் மேல ரொம்ப பிரகாசம் அழகா இருக்கும்.
You and all claims everyone's feet is lifted in the mountain. It is beautiful, so beautiful.
ஓகேங்களா? ஏன்னா நீங்க இந்த காரியம் இந்த சுவிசேஷத்தை வந்து யாருமே சொல்ல முடியாது. இந்த ஊழியத்துல வரணும்னா தன்னை தானே அர்ப்பணிச்சா மட்டும்தான் இந்த ஊழியத்துக்கு வர முடியும்.
Because whoever sacrifice ourselves, then only we can do our this ministry.
ஃபுல்லா இந்த ஊழியத்துக்கு வரணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது எப்படின்னா, ஐயா சர்ச்சை வச்சு நடத்துகிறாரு, சபை வச்சு நடத்துகிறாரு, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் போகிற இடத்துலலாம் சொல்லுங்க சொல்லுங்க
In church ministry, pastor is running, that is very easy to run. But if this ministry is so hard to do,
Very easy. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் நிறைய கிராமத்தில் நான் கூட்டி ஊழியம் பண்ணும் போதெல்லாம்
because we go to many villages,
ஆ போகும்போதெல்லாம் எங்களை எல்லாம் அசிங்கமாக திட்டுவாங்க,
they will scold us in bad words.
அசிங்கமாக திட்டுவாங்க, அடிக்க வருவாங்க.
Wherever we go, they will come us to beat us.
ஆமாம், அப்போ நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட, என்னை அடிப்பான்,
But I will tell to them, tell to them, please beat me.
என்னால் நான் செத்துட்டேனாக்கா எனக்கு பரலோகம் திறக்கும், நான் வழியில போயிடுவேன்.
If you die, if you die, if you die because of you, then the heaven will be open. Then I will go there.
ஆமாம், அவன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் நான் அடிக்க முடியாதுயா, என்னால் நீ வரல பண்ணுவேன், நீ போகக்கூடாது அப்படின்னு.
Then after I said that, he will tell why I have to beat you. I can't beat you. You will go. Like that he will say.
அப்புறம் அவன் குடிச்சிட்டு வருவான்.
Hmm.
குடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவானாக்கா அந்த இந்த மோளத்தெல்லாம் பிடுங்குவான், நம்ம அடிக்கிற பேண்டெல்லாம் பிடுங்குவான்.
Some people will drunk and came. He will pull the bands and everything.
இங்கெல்லாம் இருக்காதீங்க, ஓடி போங்க,
Don't be here, run away.
இல்லைன்னா உங்களை அடிப்பேன் அப்படின்னு வானுங்க.
Or else he will, will beat you, they will tell.
அதனால இந்த ஊழியம் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப கடினமான ஊழியம், இந்த சுவிசேஷ ஊழியம்.
So this ministry is evangelistic ministry is so so difficult.
ஆனால் கர்த்தர் உங்களை ஏற்படுத்துறதுக்காக பெரிய நான் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
But God has raised us. I am so happy to because
ஏன்னா நீங்கள் அந்த ஊர்லேருந்து இவ்வளோ தூரம் உங்களை அமைச்சிருக்காரு ஆண்டவர், இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாம.
because God sent us from the long states and everywhere to raise to say the gospel as evangelist ministry.
ரொம்ப சந்தோஷம்.
I am so happy.
கடைசியாக ஒன்று பண்ணுங்க, ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் நான் சொல்ல பாருங்க.
I tell you one chapter.
அந்த ஊழியம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாக்கா நீங்கள் எதற்காக இதை பண்ணுறீங்க சொல்லுங்க, எதற்காக பண்ணுறீங்க, எப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கடைசியாக ஒரு வசனத்தை நான் சொல்லுவேன்.
If you do that ministry, why you are doing, why you are doing, I last one, I show one verses. Why are you doing?
ஒன்று தீமோத்தேயு
First Timothy,
நான்காம் அதிகாரம்
fourth chapter,
ரெண்டுல இருந்து படிங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு
from ten, from two to three.
நாலாவது அதிகாரமா?
two three four five seven eight.
நாலாம் அதிகாரமா?
ஆமாம், நாலாம் அதிகாரம் ஒன்று
First Timothy,
First Timothy
தீமோத்தேயு, ஒன்று தீமோத்தேயு அப்படியே
First தீமோத்தேயு.
two, three, four, five, seven, eight.
ஒரு ஒரு வசனமா படிச்சுவாங்க ஐயா.
விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த.
ஆ ஐயா ஒன் ஐயா ஒன்று தீமோத்தேயு
ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் அது.
ஆ தீமோத்தேயு ஒரு நிமிஷம் நான் கேட்கிறேன்.
Fourth
நாலு ரெண்டு தான் போட்டுக்கிறேன்.
லாஸ்ட்ல
Chapter four two three and four.
எட்டாம் மாதம் வரைக்கும் போட்டுருக்குறாரு. இதில் போட்டிருக்காரு.
எங்க இருக்கு ஒன்று தீமோத்தேயு? ஆமா, நாலாம் அதிகாரம் ரெண்டு மூணு நாலு. இல்லை,
Hmm.
அது வராது. ஃபுல்லாவே வந்து இது இந்த சாப்பிட்றது.
மறந்துட்டாரு.
ஐயா, அந்த நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டு அப்படி எடுங்க. மாத்தி எழுதிருக்கணும்.
This part, which is what chapter I have done a good race.
Ah, that one is
First Corinthians.
ரெண்டு தீமோத்தேயுவா?
no.
Second Timothy
Second Timothy fifteen.
ah நாலு.
Second Timothy.
ஆ right right.
Four.
Second Timothy fourth chapter seventh verse, six and seven.
Hmm. Fourth chapter, seven, six and
அதான் டூல இருந்தே போதும் பிரதர்.
ரெண்டுல இருந்து தானே?
ஆமா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தில் பிரசங்கம் பண்ணு.
ஆ ஆ ரெண்டு தீமோத்தேயு
நாலு.
சாப்டர் ஃபோர் நாலு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ஆ ஓகே ஓகே கரெக்ட் தான்.
Eight.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு.
சமயம் வாய்க்காலும் வாய்க்காவிட்டாலும் ஐயா அப்படியே படிக்கிறது அப்படியே உங்ககிட்ட நீங்க சொல்லுங்க,
ஆமா,
Ah,
ஓகேவா?
எல்லா நீடிய சாந்தத்தோடும்
ஆ
all the with all the peaceful mind.
உபதேசத்தோடும். Okay,
Teaching. Preaching. Ah,
Okay, watch for
கண் okay, நீங்க இங்கிலீஷ்ல வாசித்துருங்கம்மா.
ah, English.
Two three and four five Six seven.
from from two Preach the word,
Mm. Mm.
be instant in season, out of season, reprove, rebuke, exhort with all long suffering and doctrine. For the time will come when they will not endure second doc- sound doctrine, but after their own lust shall they heap to themselves teachers having itching ears, and they shall turn away their ears from the truth, and shall be turned unto fables. And wa- but watch thou in all things, endure afflictions, do the works of an evangelist, make full proof of your ministry. For I am now ready to be offered, and the time of my departure is at hand. I have fought a good fight, I have finished my course, I have kept the faith.
நல்ல போராட்டத்தை போராடினேன்.
ஆ இருங்க ஐயா, இருங்க ஐயா.
ஆ.
இந்த அஞ்சாவது வசனத்துல அவர் சொல்றாரு, நீங்களோ
In fifth verse it is telling,
நீ
எல்லாவற்றிலும்
you are in everything now.
இப்பொழுது ஆ, ஆ, மானமொழியாக வார்க்கப்பட்டு போகிறோம். அதில் அந்த அஞ்சாவது அஞ்சாவது நீயோ எல்லாவற்றிலும் மனம் தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை
அது நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
But what but watch you in all things, endure afflictions, do the works of an evangelist, make full proof of your ministry.
நிறைவேற்று.
Amen.
Ah okay.
Amen.
என்னன்னாக்கா இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, நான் போய் பண்ற இடத்துலலாம் எனக்கு நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனைங்க. அடிக்கிறவனுங்க, குத்துறவனுங்க, வெட்டுறவனுங்க.
Before I tell you, like that in our ministry also, wherever I go, they will come and beat us. They will tell us, beat us, I will kill you. Like that. So many persecutions are there.
அப்போ அந்த மாதிரி இருந்து கூட நான் விட்டு ஓடியாரல.
But even after this, but I will not run away from there.
நீங்க போற இடத்துலையும் இந்த மாதிரி நடந்துச்சுனாக்கா பயப்படாதீங்க.
So wherever you go, if the persecution has happened, don't fear and run away.
ஏன்னா நம்மளோட இருக்கிற ஒரு உயிர் உள்ளவர்
Because who, who is with us is bigger than us, bigger than them.
நிச்சயமா நம்மளுக்கு அதிக பாதுகாப்பு இருப்பார். நம்மளை ஒருவனும் அசைக்க முடியாது
ஆமென்.
Because God has protected us well.
இல்லைங்களா? இது இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னாக்கா, அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு,
No one will shake us. If everything we do means, did means, in uh, Apostle Paul says, seventh verses it says,
ஆ ஏழாம் வசனத்தை படிங்க ஐயா. நல்ல போராட்டத்தை போராடினேன்.
விசுவாச.
seventh verses read.
I have fought a good fight, I have finished my course, I
okay.
ah ஆ பாத்தீங்களா, நல்ல போராட்டத்தை போராடினேன்,
have kept the faith.
Mm.
ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
Amen.
இது அவன் காத்திருந்தனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவன் என்ன பண்ணாக்கா, அவன் ஊழியத்தையும் விடல. ஆனா அவன் செஞ்ச வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டான். அவன் செஞ்சு முடிச்ச உடனே அவன் கிடைச்சது என்னது? நீதியின் கிரீடம். நேருயா. கை தட்டுங்க எல்லாருமே.
So he, Paul is doing all the things, so he got the righteous kingdom,
ஓகேங்களா?
ஆமென். ஆமென்.
அந்த மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த நீதி கிரீடத்தை நீங்க வாங்கணும்.
righteous throne. So what I think is everyone has to get the righteous throne.
எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் முன்னாடி போகாதீங்க. ஆண்டவர் கூட நிச்சயமா இருப்பார். ஓகேங்களா?
So whatever the
amen.
அதே மாதிரி எந்த ஒரு மனுஷனை நம்பியும்
problems come, don't go back. Jesus is with us. So don't believe in humans.
எந்த ஒரு மனுஷனை நம்பி என்ன பண்ணாதீங்க, நிச்சயமா ஊழியம் பண்ணாதீங்க.
Don't believe in human and do ministry.
சரிங்களா? உங்களை கர்த்தர் நடத்த பயங்கரமான வல்லவராக இருக்கிறார். இந்த ஊழியம் பண்றதுக்கு இதை விட ஒரு பயங்கரமான ஊழியம் எதுவுமே கிடையாது.
God is so power. God is leader you.
இதை பண்ணா மட்டும்தான் எல்லாரும் பரலோகம் போக முடியும்.
So this is the best ministry. If we do this only, we can go to the heaven.
நான் அடிக்கடி பாஸ்டருக்கு சொல்லுவேன், ஐயா நீங்க இந்த சபை வச்சு நடத்துறது waste.
I repeatedly used to tell the pastor, you are running the church is waste.
ஆமாம், வேஸ்ட். நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். அதனால அவர் என் கூட என்ன பண்ணுவாருன்னா வந்துருவார்.
I, I, I,
ஆ பைபிள சொல்றாரு இல்லையா, மத்தேயுல சொல்லுவார், ஆண்டவர் சொல்லுவாரு, எல்லாம் சொல்லுவாரு, ஆண்டவரே நாங்கள் சபை வச்சு நடத்துறோம், காணிக்கை கொடுத்தோம், தசமபாகம் கொடுத்தோம் அப்படிங்கும்போது கடைசியில் ஆண்டவர் சொல்றாருங்க, நீ யாரும் எனக்கு தெரியாதுப்பா, நான் அறியே சொன்னாரா இல்லையா?
so in Matthew it is says, God, I preach the gospel, I prophesy in your name. But God is telling, who are you? Like that one.
நான் சொன்னாரு, கரெக்டா சொல்லுவாரு ஆண்டவர். ஊழியக்காரன் பார்த்து சொல்லுவாரு, விசுவாசனம் பார்த்து சொல்லுவாரு, உங்களை நான் அறியே.
So God is telling there, who are you?
நான் அவர் சொல்றார், வசனம் சொல்றாரு, பிதாவின் சித்தத்தை எவன் ஒருவன் செய்யானாகில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை.
So whoever does not will does does not do the will of Father will never enter into the kingdom of heaven.
இந்த ஊழியத்தை நீங்க கரெக்டா பண்ணுங்க, கர்த்தர் உங்களை உங்களை ஆசீர்வதிப்பார்.
So do the ministry correctly. God is with you and He will bless you more.
God bless you. Thank you.
Amen.
Pray for them.